பிரான்சில் வேலை தேடுவோருக்கு இறுக்கமான கட்டுப்பாடுகள், 3000 யூரோ சம்பளம் கோரிக்கை. பிரான்சில் வேலை தேடுவோருக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளில் பல இறுக்கமான கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்படும் என பிரதமர் கேப்ரியல் அட்டால் தெரிவித்துள்ளார். டிசம்பர் 1ஆம் தேதி முதல் புதிய கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வரும் என பிரதமர் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் குறிப்பிட்டார். வேலையின்மை காப்பீடு இழப்பீடு விதிகள் டிசம்பர் 1 முதல் முழு வேலை மற்றும் மதிப்புமிக்க பணியை நோக்கி நகர்த்தப்படும் என பிரதமர் குறிப்பிட்டார். எனவே 57 வயதுக்குட்பட்ட வேலையில்லாதவர்களுக்கு தற்போதைய நிலைமைகளின் கீழ் 9% குறைவான வேலையின்மை விகிதம் இருந்தால் இழப்பீடு காலம் 15 மாதங்களாக குறைக்கப்படும். கடந்த 24 மாதங்களில் 6 மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது இழப்பீடு பெற கடந்த 20 மாதங்களில் 8 மாதங்கள் வேலை செய்திருக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் கட்டுப்பாடுகள் குறித்த துல்லியமான தகவல்களை அவர் வெளியிடவில்லை. அதேவேளை வேலை தேடுவோருக்கான கொடுப்பனவுகளிலிருந்து 3.6 பில்லியன் யூரோக்கள் தொகையை சேமிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இதேவேளை மூத்தோருக்கான வேலைவாய்ப்பு போனஸ் உருவாக்கப்படுவதையும் பிரதமர் உறுதிப்படுத்தினார். அதற்கமைய முந்தைய வேலையை விட குறைவான ஊதியம் பெற்ற வேலைக்கு திரும்பும் ஒரு வேலையில்லாத மூத்தவர் தனது புதிய சம்பளத்தை வேலையின்மை நலனுடன் இணைக்க முடியும். மேலும் இதன் மூலம் ஒரு வருடத்திற்கான ஆரம்ப ஊதியத்தை மீண்டும் பெறுவார் என பிரதமர் விளக்கமளித்துள்ளார். இதனால் 3000 யூரோக்கள் வரை சம்பளம் வழங்கப்படும் என தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.